பிரபல புரோக்கர் டுபாக்கூர் டுபுக்கு சங்கரை கைது பண்ணணும்னு சொல்லி ட்விட்டர் பக்கத்துல ஒரு ஹேஷ்டாக் ஒண்ணு ட்ரெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் மேல எது மாதிரியான குற்றச்சாட்டுகள் வச்சு இப்படி ஒரு ஹேஷ்டாக ட்ரெண்ட் பண்றாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட் உள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததா பார்க்க போறது எனக்கு சுத்தமா பிடிக்காத ஒரு நபர் குறித்து தான். இந்த புரோக்கர் டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் இருக்கா இல்லையா, அவனை பத்தி தான் பார்க்க போறோம். லாஸ்ட் 3 டேஸா நம்முடைய மாரிதாஸ் அண்ணன், சாட்டை துரைமுருகன், இன்னும் ஒரு சில பாஜக ஆதரவாளர்கள் இவங்க எல்லாருமே இந்த புரோக்கர் டுபாக்கூர் டுபுக்கு சங்கரை போட்டு பொழகுறாங்க. கூடவே இந்த திமுக சேர்ந்துக்கிட்டு பயங்கரமா அடிச்சு நவுத்துறாங்க. இந்த விவகாரத்தை ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணது வேற யாரும் கிடையாது, நம்முடைய மாரிதாஸ் அண்ணா தான். மாரிதாஸ் அண்ணா இந்த புரோக்கர் பையில பத்தி ஒரு 2 வீடியோ போட்டிருந்தாரு. இன்னும் ஒரு வீடியோ ஒன்று வரப்போகுது, மூணாவது வீடியோ ஒன்று வரப்போகுது அப்படி மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆல்ரெடி போட்ட அந்த 2 வீடியோல இந்த புரோக்கர் டுபாக்கூர் டுபுக்கு சங்கரோட இமேஜ் டோட்டலா டேமேஜ் ஆயிடுச்சு. மூணாவது வீடியோல எது மாதிரியான விஷயங்கள் சொல்ல போறாரோ அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். இது வரைக்கும் மாரிதாஸ் அண்ணன் போட்ட அந்த 2 வீடியோல இந்த புரோக்கர் பைய டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் பற்றி என்ன சொல்லியிருப்பாருன்னா, இவன் திமுகவுக்கு எப்படி சொம்படிச்சான், எப்படி திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது இவன் ஜிங்சக் போட்டான் அப்படிங்கிறதையும், அதுக்கப்புறமா அதிமுகக்கு இவன் ஏன் சொம்படிக்கிறான், எப்படிலாம் சொம்படிச்சிருக்கான், என்ன மாதிரியான காரியங்களா செஞ்சிருக்கான் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் இவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில இவன் எதை மாதிரியான கேவலமான காரியங்கள் செஞ்சிருக்கான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த வீடியோட லாஸ்ட்ல புழுவை விட கேவலமான ஜென்மம் இந்த புரோக்கர் டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ முடிச்சிருப்பாரு. மாரிதாஸ் ஒரு பக்கம் இந்த புரோக்கர் பையில போட்டு பொழந்தாருன்னா, இன்னொரு பக்கம் சீமான் தம்பி சாட்டை துரைமுருகன் இருக்கார் இல்லையா, அவரு அவர் இஷ்டத்துக்கு போட்டு போலான்னு பழகுறாரு. இதுதான்டா சான்ஸ் சொல்லி நம்முடைய இணையதள ஊபிஸ்கள் இவங்களும் இதுல சேர்ந்துகிட்டு இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கரை போட்டு பொழகுறாங்க. இந்த இணையதள ஊபிஸ்கள் தான் அரெஸ்ட் சவுக்கு சங்கர் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா திமுகவை எப்படி அடிச்சான் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்தோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் திமுகவுக்கு பயங்கரமா சொம்படிச்சிட்டு இருந்தான். ஜெயிலிருந்து வந்ததுக்கு அப்புறமா அதிமுகவுக்கு பயங்கரமா சொம்படிக்க ஆரம்பிச்சான். இதெல்லாம் பார்த்து காண்டான நம்முடைய ஊபிஸ்கள் இப்போ இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கரை போட்டு பொழகுறாங்க. அரெஸ்ட் சவுக்கு சங்கர் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க சொன்னா பாத்தீங்களா, அந்த ஹேஷ்டேக்ல மோஸ்ட்லி 2 இமேஜ் தான் நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் எல்லாருமே இந்த 2 இமேஜ் தான் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நீங்க ஒரு ஒரு ஊபிஸோட ஐடியில போய் பாருங்க, கண்டிப்பா இந்த 2 இமேஜஸ் இருக்கும். அந்த 2 இமேஜஸ் நான் உங்களுக்கும் போற, தயவு செய்து பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த இமேஜை பாருங்க. சவுக்கு சங்கர் மீது 7க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இருப்பினும் இதுவரை அவர் மீது அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. இதுக்கான காரணத்தை மாரிதாசனவே சொல்லியிருப்பாரு. இதனால் சவுக்கு சங்கர் எவ்வித அச்சமும் இன்றி மீண்டும் மீண்டும் சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்புவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். சவுக்கு போன்ற பொய்யர்களை அடையாளம் கண்டு அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த இமேஜ்ல இருக்கா. அடுத்த இமேஜை பாருங்க.
ஒரு 6 புல்லட் பாயிண்ட்ஸ் இதுல இருக்கும். 2013ஆம் ஆண்டில் பொய் தகவலை முகநூல் பக்கத்துல போட்டதா சிபிஐ சவுக்கு மேல வழக்கு பதிஞ்சது. 2020-21ல தகாத வார்த்தை பேசினதா சவுக்கு மேல ஒரு கேஸ் இருக்கு. 2022ல நீதிமன்றத்தை பத்தி தப்பு தப்பா கருத்து சொன்னதுனால சென்னை கோர்ட்டு சவுக்கு மேல நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட்டுச்சு. அவதூறு பரப்புவதாக ரகசிய தகவலை பொதுவெளியில் சொன்னதாகவும் சவுக்கு மேல ஒரு கேஸ் இருக்கு. 2018ல லஞ்சம் வாங்கினதா சவுக்கு மேல குற்றச்சாட்டு இருக்கு. அரசியல் தலைவர்கள் அதிகாரிங்க பத்தி தப்பு தப்பா பேசினதா சவுக்கு மேல பல கேஸ் இருக்கு அப்படிங்கிற இந்த ஒரு இமேஜையும் நம்முடைய ஊபிஎஸ்க்கு ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்டா ஊபிஎஸ் 2023ல தான் இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் திமுகக்கு எதிராக பேச ஆரம்பிச்சான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் திமுகக்கு முட்டு தான் கொடுத்துட்டு இருந்தான். உங்களை விட பயங்கரமான முட்டு, முரட்டு முட்டு இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் தான் திமுக கொடுத்துட்டு இருந்தான். அப்போலாம் தெரியலையா இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கரோட யோகிதை? அப்போலாம் உங்களுக்கு தெரியலையா? இப்போ உங்களை எதிர்த்து இவன் பேசுறான்னு சொல்லிட்டு இப்போ அவனை போட்டு பொழகுறீங்களே, இதெல்லாம் நியாயமா இருக்கா? நீங்களே சொல்லுங்க, இதெல்லாம் நியாயமா இருக்கா? நீங்க உண்மையிலேயே யோகியவானா இருந்தா அப்பவே இந்த டுபாக்கூர் டுபு சங்கரை போட்டு பொழந்திருக்கணும். இவனோட யோகியதை இதுதான், இவனை நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடாது, இவனை நம்ம போட்டு அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போட்டு பொழந்திருக்கணும். ஆனா அப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இவன் பேசுறதுக்கெல்லாம் ஜிங்சாக் போட்டு ஜால்ரா போட்டு சுத்திட்டு இருந்தீங்க. அப்புறமா இவன் உங்களை கடிக்க வந்ததுக்கு அப்புறமா கல்ல தூக்கி அடிக்கிறீங்க. இதெல்லாம் நியாயமா? நீங்களே சொல்லுங்க, இதெல்லாம் நியாயமா? அப்புறம் இந்த புரோக்கர் பையன் டுபாக்கூர் டுபுக் சங்கர் இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் வச்சிருந்தான். ஐ மீன் நேத்து ஒரு பிரஸ் மீட் வச்சிருந்தான். அதெல்லாம் நம்முடைய தமிழக ஊடகவாதி ஒருத்தர் இந்த சவுக்கு மீடியா ஓபன் பண்றது உங்களுக்கு ஏது காசு, யாரு உங்களுக்கு காசு கொடுத்தா, யாரு உங்களுக்கு ஃபண்ட் பண்ணா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருந்தாரு. அதுக்கு இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் எது மாதிரியான பதில் சொல்லியிருந்தா தெரியுமா? ஆந்திரால ஒரு பேங்க்ல நான் கொள்ளடிச்சேன், திருடினேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். ஏண்டா டுபுக்கு ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா, அதுவும் பிரஸ் மீட்ல ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா இப்படிதான் பதில் சொல்வியா? அவர் கேட்ட கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இல்லையா? இல்ல பதில் சொன்னா மாட்டிப்ப சொல்லிட்டு இத மாதிரி திமிர்த்தனமா பேசிருக்கியா? ஃபைனலி நான் பொதுவா யாருமே ஒருமையில பேச மாட்டேன். நம்மளுடைய சேனலை ஆரம்பத்துல இருந்து பாக்குறவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், நான் யாருமே பெருசா ஒருமையிலும் பேச மாட்டேன். அவன் இவன் நான் பேசவே மாட்டேன். ஆனாலும் ஒரு 2 பேரை பத்தி பேசும்போது மட்டும் என்னோட கோவத்தை என்னால கண்ட்ரோலே பண்ண முடியல. ஒண்ணு இந்த புரோக்கர் பையன் டுபாக்கூர் டுபு சங்கர், இன்னொன்னு திமுக அண்டா பொரோட்டா வச்சு சிபி செந்தில். இவனுங்களை பத்தி பேசும்போது மட்டும் தக்காளி செம்ம காண்டாயிருது. அதனாலதான் அவனுங்களை மட்டும் நான் ஒருமையிலேயே பேசுறேன். ஸோ அதுக்கு மட்டும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். பாக்குற உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அவனுங்க கிட்ட கிடையாது. பாக்குற உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இந்த புரோக்கர் பையன் டுபாக்கூர் டுபு சங்கர் மேல பாஜகவினர் செம்ம காண்டில் இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது நயினார் நாகேந்திரன், வினோஜ் பி செல்வம் போன்ற ஆட்கள்லாம் எதுக்கு இன்டர்வியூ கொடுத்தாங்கன்னு தெரியல. நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை குறித்து இவ என்னெல்லாம் பேசியிருக்கான், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் குறித்து இவ என்னெல்லாம் பேசியிருக்கான், ஹிந்துத்துவா பற்றி இவன் என்னெல்லாம் பேசியிருக்கான், பிராமணர்களை பற்றி இவன் என்னெல்லாம் பேசியிருக்கான், RSS பற்றி இவன் என்னெல்லாம் பேசியிருக்கான். அப்படிலாம் பேசினா இந்த நாய்கிட்ட எதுக்கு இவங்க இன்டர்வியூ கொடுத்தாங்கன்னு தெரியல. பாஜகவினர் யாராச்சும் இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா தயவு செய்து அவங்க 2 பேர்கிட்டையும் கேளுங்க, எதுக்கு இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர், இந்த புரோக்கர் பையன் டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் கிட்ட இன்டர்வியூ கொடுத்தீங்கன்னு தயவு செய்து கேட்டு சொல்லுங்க. ஸோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
Vande Mataram.